Hello everyone, welcome Level2 Clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பதிவுத்துறையிலிருந்து ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்குது. ஸோ தமிழகத்தில் தொடர்ந்து 6 நாட்கள் பத்திரப்பதிவு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சர்ப்ரைஸான நியூஸ் இருக்குது. இந்த தேதியில் நீங்கள் பத்திரப்பதிவு செய்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ ஒரு சூப்பரான அறிவிப்பு இருக்குது. அது எந்த தேதி அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பத்திரப்பதிவு சம்பந்தமாக மிக முக்கிய புதிய அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஜனவரி 20ஆம் தேதி பத்திரப்பதிவுக்கு கூடுதல் டோக்கன் விநியோகம் செய்யப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜனவரி 20ஆம் தேதி சுபமுகூர்த்த நாள் என்பதாலும் அனைத்து சார்பதிவாளர் அலுவலகங்களிலும் கூடுதல் டோக்கன் விநியோகம் செய்து பத்திரப்பதிவு செய்ய அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது அப்படிங்கிறாங்க. அதாவது ஜனவரி 20ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சுபமுகூர்த்த நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தேதியில் பத்திரப்பதிவு பண்ணுறதுக்கு டோக்கன் விநியோகம் அதிகமாக கொடுக்கப்படும், கூடுதல் டோக்கன் விநியோகம் செய்யப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா செய்தி வெளியீடு 112 நாள் பார்த்தீங்கன்னா 13/1/2025. 18/1/2025 அன்று ஒரு நாள் மட்டும் 100 சார்பதிவாளர் அலுவலகங்களுக்கு செயல்படுவதிலிருந்து விலக்களித்து விடுமுறையும், 20/1/2025 அன்று பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் அனைத்து சார்பதிவாளர் அலுவலகங்களிலும் கூடுதல் முன்பதிவு வில்லைகள் ஒதுக்கீடு செய்து அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அரசு பணியாளர்கள் பொங்கல் பண்டிகையை தங்களுடைய குடும்பத்துடன் கொண்டாடும் விதமாக 14/1/2025 முதல் 16/1/2025 வரை தொடர் விடுமுறை அரசு அறிவித்திருந்தது. பொதுமக்கள் மற்றும் அரசு பணியாளர்கள் 17/1/2025 அன்று வெள்ளிக்கிழமை விடுமுறை அளிக்க கோரிக்கை பெறப்பட்டதின் அடிப்படையில் அக்கோரிக்கையை தமிழக அரசு ஏற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாணவர்கள், அவர்தம் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் தங்களது சொந்த ஊர் சென்று பொங்கல் பண்டிகை கொண்டாடும் வகையில் 17/1/2025 அன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளி, கல்லூரி மற்றும் அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அளித்து அவ்விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் பார்த்தீங்க அப்படின்னா 25/1/2025 சனிக்கிழமை அன்று பணி நாளாக செயல்படும் என்று ஏற்கனவே அறிவித்திருந்தது. மேலே குறிப்பிட்டுள்ள 17/1/2025 வரை தொடர் விடுமுறை உள்ள நிலையில் பின்வரும் 18/1/2025 அன்று சனிக்கிழமையில் செயல்படும் 100 சார்பதிவாளர் அலுவலகங்களுக்கு 18/1/2025 அன்று ஒரு நாள் மட்டும் செயல்படுவதிலிருந்து விலக்கு அளித்து விடுமுறை அறிவிக்கப்படுகிறது. மேலும் தை மாதத்தின் முதல் வேலை நாளாக 20/1/2025 அன்று சுபமுகூர்த்த தினமாக உள்ளதால் அன்று அதிக அளவில் ஆவணப்பதிவு நடைபெறும் என்பதால் கூடுதலாக முன்பதிவு விலைகள் ஒதுக்கீடு செய்யுமாறு பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை பெறப்பட்டது. இதனை ஏற்று 20/1/2025 அன்று ஒரு சார்பதிவாளர் உள்ள அலுவலகங்களுக்கு 100க்கு பதிலாக 150 டோக்கன்களும், 2 சார்பதிவாளர்கள் உள்ள அலுவலகங்களுக்கு 200க்கு பதில் 300 டோக்கன்களும், அதிக அளவில் ஆவணம் நடைபெறும் 100 அலுவலகங்களுக்கு 100க்கு பதிலாக 150 சாதாரண முன்பதிவு வில்லைகளும், ஏற்கனவே வழங்கப்படும் 12 தக்கல் முன்பதிவு வில்லைகளோடு கூடுதலாக 4 முன்பதிவு வில்லைகளும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக வழங்கிட உத்தரவு தற்போது பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
ஸோ அதாவது இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, பொங்கல் விடுமுறையை 14ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா விடுமுறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை அரசு ஊழியர்கள், கல்வி நிறுவனங்கள் எல்லாத்துக்குமே விடுமுறை அளிக்கப்படுகிறது அப்படிங்கிறாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா 18ஆம் தேதி ஆஸ் யூஷுவல் பத்திரப்பதிவு நடைபெறும். ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொடர் விடுமுறையின் காரணமாக பத்திரப்பதிவு இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 18ஆம் தேதி. 20ஆம் தேதி சுபமுகூர்த்த நாளை ஒட்டி பார்த்தீங்க அப்படின்னா அதிக டோக்கன்கள் விநியோகிக்கப்படும் அப்படின்னு பதிவுத்துறையிலேருந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு சார்பதிவாளர் இருக்கக்கூடிய அலுவலகத்தில் 100க்கு பதிலாக 150 வில்லைகளும், 2 சார்பதிவாளர் இருக்காங்க அப்படின்னா அந்த அலுவலகத்திற்கு 200க்கு பதிலாக 300 வில்லைகளும் இப்போது அதிக அளவில் டோக்கன் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் வந்து 300 டோக்கன், 200 டோக்கன் அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய ஜனவரி 20ஆம் தேதி சுபமுகூர்த்த தினத்தை முன்னிட்டு அப்படிங்கிறாங்க. ஸோ அது போக 12 தக்கல் முன்பதிவு டோக்கனோட 4 எக்ஸ்ட்ரா டோக்கனும் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த நியூஸ் அனைவருக்கும் ஒரு அப்டேட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவு அப்படிங்கிறது தமிழகத்தோட ரெவென்யூ சம்மந்தமாக மிக முக்கியமான ஒரு துறை அப்படின்னே சொல்லலாம். ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் டெய்லியுமே லட்சக்கணக்கான மற்றும் கோடிக்கணக்கான பத்திரப்பதிவுகள்லாம் நடந்துட்டுருக்கு. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா தொடர் விடுமுறையின் காரணமாக பத்திரப்பதிவு நிறுத்தி வைக்கப்படுகிறது. ஸோ கண்டிப்பாக பத்திரப்பதிவு அப்படிங்கிறது வரக்கூடிய ஜனவரி 20ஆம் தேதியிலிருந்து தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக தான் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.